சைனா கிட்டத்தட்ட $25 பில்லியன் அவர்கள் இன்ஜின் தயாரிப்புக்கே ஒரு நிதி ஒதுக்கியுள்ளார்கள். நம் இந்தியா வந்து பல காலகட்டங்களில் வெளிநாட்டு விமானங்களை வாங்குவதற்கு காட்டிய ஸ்ரத்தையும் காட்டிய அந்த ஒரு உத்வேகத்தையும் உள்நாட்டு தயாரிப்புகளுக்கு நாம் காட்டவில்லை.
ம்.
ஆபரேஷன் சிந்தூர் பிறகு நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள், உள்நாட்டு தயாரிப்பை மேம்படுத்தினாலே நமக்கு தேவையான அந்நிய செலாவணியும் மிச்சப்படுத்தலாம், நமக்கு தேவையான உபகரணங்களையும் நாம் போர்க்கருவிகள் உபகரணங்களையும் நாம் இங்கேயே தயாரிக்க முடியும் என்பதை உலகம் மட்டுமல்ல, இந்தியர்கள் மட்டுமல்ல, அரசு இராணுவம் கற்றுக்கொண்ட பாடம்.
ம். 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 ஓகே சார், 2025 பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வந்து பாதுகாப்பு உபகரணங்கள் வந்து இந்தியா வாங்கியிருக்கு. என்ன காரணம்? பாதுகாப்பை வந்து அச்சுறுத்தல் இந்தியாவுக்கு அதிகமாயிடுச்சா, இல்லை எச்சரிக்கையா மற்ற நாடுகளுக்கு?
அதிகப்படியான உபகரணங்கள் வெளிநாட்டிலேருந்து வாங்கியிருக்கா, உள்நாட்டிலேருந்து உற்பத்தி பெருகி இருக்கா?
தயாரிப்பு தான் உள்நாட்டு.
அப்படி சொல்லுங்க சார்.
ம், ஓகே சார்.
வாங்கியிருக்கேன்னா திரும்பி தப்பாக போயிடும்.
ம்.
கிட்டத்தட்ட உள்நாட்டில் இருந்து நடந்திருக்கக்கூடிய உற்பத்தி 1,27,000 கோடியோ 1,40,000 கோடி இந்த நடுவில் நடந்திருக்கு.
ம். ம்.
ஆண்டுக்காண்டு இது 17% மேல் வளர்ந்து கொண்டே போகிறது.